ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அத்தி மரத்துலேருந்து அத்திக்காய் பறித்து எப்படி சமைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வெளில போயிட்டு வரும்போது வர வழியில் ஒரு அத்தி மரத்தை பார்த்தோம். அந்த அத்தி மரம் வந்துட்டு ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. ஆனால் காய் கொஞ்சம் நிறையவே இருந்தது. இந்த சின்ன மரத்தில் இவ்வளோ காயா அப்படின்ட்டு நாங்களே பார்த்தோம். அத்திக்காய் வந்துட்டு கடையெல்லாம் வாங்கி நிறைய டைம் சமைச்சிருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் இதுதான் மரத்துலேருந்து பறித்து சமைக்க போகிறது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. மரத்தில் தான் காய் இருக்கும்னு பார்த்தா வேர்லேயுமே காய் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது போல் பார்க்குறேன். காய் வந்து நிறையவே இருந்தது. நாங்கள் வந்துட்டு தேவையான அளவுக்கு மட்டும் காய் பறிச்சுக்கிட்டோம். வேணும்னா அப்புறமா வந்து பறிச்சிக்கலான்ட்டு தேவையானதுக்கு மட்டும் பறிச்சுக்கிட்டு வந்துட்டோம். பறிச்சிக்கிட்டு வந்ததில் இவ்வளோ ஆச்சு. கொஞ்சமாக எடுத்து அதை கொஞ்சம் கூட்டு பண்ணலான்ட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ கூட்டு பண்ணுறதுக்கு காயை வந்துட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். காம்புலாம் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கட் பண்ணும் போது வந்து பால் வரும். மரத்துலேருந்து பறிக்கும் போதே பால் வரும், கட் பண்ணும்போது பால் வரும். அது வந்துட்டு உப்பு தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துட்டோம்னா அந்த பால் போயிடும். இப்போ எல்லா காயிலையுமே காம்பெல்லாம் நீக்கிட்டு கல்லில் போட்டுட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிடலாம். நாம் வந்துட்டு இந்த காயை ஒன்று ஒன்றா கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். இது போல் உடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வந்துட்டு இந்த அளவுக்கும் நறுக்கி எடுத்துக்கலாம். இதை விட பொடி பொடியாக வேணும்னாலும் நறுக்கி எடுத்துக்கிடலாம். நான் வந்துட்டு இந்த அளவுக்கு எல்லா காயுமே நறுக்கி எடுத்துட்டேன். நறுக்கி வச்ச காயை வந்துட்டு தண்ணியில் போட்டு உப்பு தண்ணியில் போட்டு அலசி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காயை வந்துட்டு எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ வந்துட்டு பாதி காய் தான் எடுத்திருக்கோம். இன்னும் பாதி காய் இருக்குது. வேறு ஒரு வீடியோவில் வேறு டிஷ்ஷாக பார்க்கலாம். தேவையான அளவுக்கு பைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு வந்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிடலாம். நான் எப்போவுமே சிறு பருப்பு எடுத்து வறுத்து வச்சுப்பேன். சிறு பருப்பு வறுத்தது காலி ஆகிடுச்சு. அதனால் வறுக்காமல் பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி காய் ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த காயத்தை இதில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி போட்டு, நான் வந்துட்டு இன்றைக்கி ரெட் சில்லி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால 2 ரெட் சில்லி போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஆட் பண்ணி, எப்போவுமே நம்ம யூஸ்வலாக வந்துட்டு பருப்பு வேக வைக்கும்போது எண்ணெயை ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். குக்கர் மூடியை போட்டு அடுப்பில் வச்சு தம் போட்டு 3லேருந்து 4 விசில் வர வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்கிடலாம். அதுக்குள்ளார நம்ம கூட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த உடனே கொஞ்சம் போல் உளுந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு எங்கிட்ட இல்லை, அதனால் நான் போடல. கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. ஒரு ஆனியன் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஒரு வரமிளகா போட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். ஒரு 3லேருந்து 4 பல் பூண்டு தட்டி போட்டுக்கிடலாம். கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நாம் 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த காயை அத்திக்காய் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். அத்திக்காய் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து இருந்தால் போதுமானது. நல்லா காய் தெரியுது பாருங்கள், ரொம்பவும் குழைய தேவையில்லை. இந்த அளவுக்கு இருந்தால் பக்குவமாக எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கடித்து சாப்பிட சூப்பராக இருக்கும்.
நான் வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்குற சமயத்தில் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு அப்படின்னா அத்திக்காய் கூட்டு ரெடி. அத்திக்காய் கூட்டு வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all.